தற்போது ஒரு அண்மை செய்தி. Chennai ஆட்சியர் அலுவலகத்தில் என்.ஆர்.ஐ நிதியில் 11 லட்சம் ரூபாய் முறைகேடு நடைபெற்றதில் 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். Chennai ஆட்சியர் அலுவலக ஊழியர்களான சுப்பிரமணியன், பிரமோத் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. Chennai ஆட்சியர் அலுவலகத்தில் 11 லட்சம் ரூபாய் முறைகேடு நடைபெற்றதில் ஆட்சியர் அலுவலக ஊழியர்கள் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட மூவரிடமும் Chennai வடக்கு கடற்கரை காவல் நிலையத்தில் போலீசார் தற்போது தீவிர விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்தான கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார் வழங்க கேட்கலாம். ராம்குமார், விவரம்.
ஸ்ரீதர், அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் வங்கி கணக்கு என்பது, அதாவது வெளிநாட்டில் பணிபுரியும் நபர்கள் உயிரிழந்தார் அவர்களது குடும்பத்திற்கு உதவி செய்யும் வகையில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் இந்த என்.ஆர்.ஐ வங்கி கணக்கு தொடங்கப்பட்டு அது செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் Chennai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துணை மாவட்ட ஆட்சியர் பேகம் என்பவர் வடக்கு கடற்கரை காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அதில் குறிப்பாக என்.ஆர்.ஐ வங்கி கணக்கில் போலி முத்திரை தயாரித்து மோசடி செய்ததாக புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் வடக்கு கடற்கரை காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியும் வருவாய் ஆய்வாளர்கள் 2 பேர் உள்ளிட்ட 3 பேரை கைது செய்திருக்கிறார்கள். வெளிநாட்டில் பணிபுரியும் இந்தியர்கள் யாரேனும் உயிரிழந்தால், அதாவது பணியின் போது உயிரிழந்தால் அவர்களின் குடும்பத்திற்கு உதவி செய்ய அந்தந்த மாவட்ட ஆட்சியர்களுக்கு வங்கி கணக்கிலிருந்து இந்த உதவிகள் செய்யப்பட்டு வருகிறது. அதில் 11,63,000 ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக புகார் அளித்திருந்தார். அந்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் வருவாய் ஆய்வாளராக இருக்கக்கூடிய சுப்பிரமணி மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் வருவாய் ஆய்வாளராக பணிபுரிந்து வருகிறார். அதே போல பிரமோத் என்பவர் உள்ளிட்ட 3 பேரை இந்த கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் மூவரும் போலியான நபர்கள் வெளிநாட்டில் உயிரிழந்ததாகவும் அவர்களது குடும்பத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என ஆவணங்கள் தயாரித்து அதன் மூலம் 11,63,000 ரூபாய் முறைகேடில் ஈடுபட்டது தெரிய வந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் பிரமோத் மற்றும் சுப்பிரமணி உள்ளிட்ட 3 பேரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது போல பல்வேறு இடங்களில் செய்துள்ளார்களா என்பது குறித்தும் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. ஸ்ரீதர்.
தகவலுக்கு நன்றி ராம்குமார்.